இப்ப நாம மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியின் அதிபதியே சனி பகவான். ஏழரை சனி முடிந்து இப்ப அப்பாடா அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னமும் கொஞ்சம் மகர ராசிக்கு அதுல இருந்து மீண்டு எழுந்து வரவில்லை அப்படிங்கறத உண்மையான விஷயம். அப்போ உங்களுடைய ராசிக்கு 1 2ஆம் அதிபதியான சனி பகவான் 3ஆம் வீட்டுல வக்ரகதி அடைய போகிறார். அப்போ உங்க ஜாதகத்தை பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல வா வி இப்படின்லாம் ஆர் அப்படின்லாம் போட்டிருந்தா உங்க ஜாதகத்துல வக்ரம். ஃபர்ஸ்ட் வக்ரமா இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான பலனும் அதற்கப்புறம் வக்ரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான பலனும் அப்படிங்கறத நான் லைனா கொடுக்குறேன். இப்ப ஃபர்ஸ்ட் வக்ரமாக இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல முழுக்க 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 பாத்துட்டீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். உங்க பேச்சுக்கு மரியாதை, பெயர் புகழ் மதிப்பு அதிகரிக்கும், கண்டங்கள் விலகும். இத்தனை நாள் உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம இருந்திருந்தாலும் கூட இப்ப மரியாதை கொடுப்பாங்க. தேவையில்லாம வெளியெல்லாம் பணம் கொடுத்து மாட்டியிருந்தீங்கன்னா அந்த பணம் எல்லாமே திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், குடும்பம் அமைஞ்சு வர்றது, இந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல முயற்சிகள் கைகூடி நீங்க எந்த விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும், தைரியம் அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகளும், குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி இங்க உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்கிறார் 3ஆம் பார்வையாக. அப்ப குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல குழந்தைக்குண்டான மருந்துகள், நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வது, குழந்தை பிறப்பதற்கு இத்தனை நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, குழந்தையே கிடைக்கல, ஒரு மருந்துகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல 5ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்பு, அதிர்ஷ்டங்கள் கைகூடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது இவருக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் 7ஆம் பார்வையாக. அப்போ பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்தா அது விலகிறது, தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, தந்தை சொத்துக்கள் கை வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமைஞ்சு வர்றது, நீங்களே ஒரு நல்ல குருவாக இருந்து எல்லாத்துக்குமே பாடம் புகட்டக்கூடிய ஒரு அமைப்பு, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், அதுல ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தா அதெல்லாம் அந்த தடைகளை உடைத்துட்டு மீண்டும் படித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, தடைப்பட்ட படிப்பை மீண்டும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். முழுக்க முழுக்க பூர்வீக சொத்திலிருந்து வெளியே வர்றது, இது வெளியே வந்து இன்னொரு சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 12ஆம் இடத்தையும் அவர் பார்க்கறதால தீர்த்த யாத்திரை போறது, நிம்மதியான தூக்கமே இத்தனை நாள் இல்லாம இருந்தாலும் கூட நிம்மதியான ஒரு தூக்கம், கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது. அதே போல பாத்துட்டீங்கன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள், பயணங்கள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவா மகரம் வக்ர காலம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு தான் அது போகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஒருவேளை உங்க ஜாதகத்துல வக்ரம் இல்லைன்னா இதெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல, பேச்சு சார்ந்த விஷயத்துல, குடும்பம் சார்ந்த விஷயத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். போக்குவரத்துல, வண்டி வாகனத்துல போயிட்டு வர்றது, இரவு நேர பயணத்தை தவிர்த்துக் கொள்வது, தூரதேச பயணங்களை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது, அதே போல தீர்த்த யாத்திரை இதெல்லாம் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு. கொஞ்சம் கூட பிறந்தவர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கொஞ்சம் முயற்சிகள் பல முறை முயற்சி செய்ததுக்கு அப்புறம் நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் தள்ளி போட்டு மறுபடியும் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள். அடுத்தது 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க தந்தை சொத்துக்கள், தந்தை மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான விஷயம். இப்போ இந்த காலகட்டங்கள் பூர்வீக சொத்தை பத்தி பேசாம இருக்கிறது, பத்திரங்கள் சம்பந்த பத்தி பேசாம இருக்குது, நிலபுலன்கள் சம்பந்த பத்தி பேசாம இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சிறப்பான விஷயமாக இருக்கும். இப்ப எப்படி இருக்கோ அதை அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி கொண்டு போறது சிறப்பான விஷயம். பணம் கொடுக்கல் வாங்கல், பேச்சுவார்த்தையில இதெல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாம குரு சாபத்துக்கு ஆளாகாம இருக்கிறது, உயர்கல்வி தடையாகிறது அல்லது அதற்கு புதிய முயற்சிகள் செய்யாம இருக்கிறது, இதெல்லாம் முற்றிலும் சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குது. பொதுவா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் மகர ராசி அன்பர்களே. ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரைய செலவு சொல்றதுனால தேவையில்லாத அசுப விரயத்தையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மையான விஷயம். சோ இப்ப நாம வந்து சனி வக்ரமாக இருந்தாலும் சனி வக்ரம் இல்லாத ஜாதகங்களுக்கும் பலன் தனித்தனியா கொடுத்திருப்போம். இதுல இன்னும் பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய பலம், உங்க ஜாதக லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இருக்கக்கூடிய நிலைகள், சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது லக்ன ரீதி ராசிக்கு லக்ன ரீதியாக சனி எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்பொழுது முழுமையாக என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் ஜாதக ரீதியாக சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிகளே சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.